பழனி மலையை சுற்றியுள்ள கிரிவீதிகளில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றும் பணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். பக்தர்களை மையமாக வைத்து ஏராளமான கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கடைகள் அமைந்துள்ள சாலைகளில் அதிகளவு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே பழனி கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆக்கிரமிப்பு அகற்றம் தொடர்பாக திருத்தொண்டர் சபை என்ற அமைப்பைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதையடுத்து பழனி கிரிவல பாதை ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் கண்காணிப்பு குழுவை மதுரை ஹைகோர்ட் நியமித்தது. இந்த குழு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆய்வு செய்தது. அதைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் பழனி கிரிவல பாதைகளில் நில அளவீடு செய்தனர். இந்த நிலையில் இன்று பழனி வட்டாட்சியர் பழனிசாமி தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் பழனி கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றினர். இதையொட்டி பழனி டிஎஸ்பி சுப்பையா தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.